ஏய் குட்டி, எழுங்கடா கூட்டலாம், எழுங்க. எல்லாம் அதாவது அங்கங்க அப்படி அப்படியே இருக்குது. எந்திரி எந்திரிங்கடா. எல்லாம் குப்பை கிடக்குது. என்னடா சிக்கிக்கு சேட்டக்குது, வரமாட்டேங்குதே. மொத்தம் அதை எப்படி எடுக்கிறது? ஐயோ கடவுளே,
ஏய் என்னம்மா பண்ணிருக்க?
ஐயோ என்னடா வண்டி இது? கூட்டுற மாதிரி எல்லாம் சுத்தம் பண்ண டிவிஎஸ் தள்ளி நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். உன் வண்டி கடையில ஈக்குமாறு போய் சிக்கிக்கிச்சு. நானும் தள்ளுறேன் தள்ளுறேன் தள்ளவே முடியல. இது என்னடா வண்டியா இல்லை என்னடா தம்பி? ஆணையாடா எப்பா முடியல முடியலையே சாமி.
ஏமா நீ சும்மா தள்ளுறதுக்கே எப்படின்றா? நான் வந்து இது
அட புடவை வேற மாட்டிக்கிச்சுற
எங்க பாத்தியா என் ஒயிட் ஹார்ஸ் வந்து நீ யானை இல்லை பாத்தியில அவன் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றான்.
இதுல வேற அடடடடடட சாமி சாமி சாமி, நூறு கிலோ இருக்கிறவங்க கூட தள்ள முடியாது போல இருக்கு. இது என்ன இப்படி இருக்குதே தம்பி? இந்த வண்டி எப்படா இப்படி ஓட்டிட்டு போற, எப்படா மெயின்டைன் பண்ற?
இதெல்லாம் ஈஸி தாம்மா. வேணா நாம ஒரு ரைடு போவோமா ஒரு நாள்?
போலாம் போலாம். எப்படி நான் ஏறட்டும்? ஏணி வச்சுதான் ஏறி போகணும் போல இருக்கு.
இல்லை அதை பார்த்துக்கலாம். சரி இந்த தொடப்ப மாட்டேச்சா. சரிம்மா, நீ அடுத்த வாரம் நான் ஒரு ரைடு இப்போ கிளம்புறேன்.
ஆ
அதுக்கு போயிட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து துவைச்சி வைக்கணும். சரி நான் அப்படியே கடை வரையும் போயிட்டு வர்றேன்.
ஆ
ஒயிட் ஹார்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணலான்ட்டு ஒரு பிளானு. ஸோ அதுக்காக அப்படியே வெளியே கிளம்புறேன். அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பைக் லான்ச் வந்து இருக்குது மேட்டுப்பாளையம். ஸோ அதை பற்றின வீடியோ வந்து நான் போகிற வழியில் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? ஆ ஹெல்மெட் எங்கம்மா இருக்கு?
ஹெல்மெட் எங்க நீ நேத்து அன்னைக்கு ரைடு போயிட்டு வந்துடல சாமி, எங்க வச்சியோ போய் அந்த இடத்துல தேடி பாரு. என்ன கேட்டா எனக்கு என்னட்டு தெரியும். கொண்டு போனா பொறுப்பா அதை வைக்கணும்ல.
எங்கே வச்சேன்னு தெரியலையே.
தெரியலையா? பார், இந்த இங்க இருக்குது பார். இங்க வா டேய், இங்க வா, இங்க இருக்குது பார். இதுதான் எவ்வளவு பொக்கிஷமான விஷயம்.
இல்லை விடு விடு விடு, இங்கே தான் கிடக்குதா? இவ்வளோ நேரம் தேடி டைம் ஆச்சு. சீக்கிரமாக அவனுக்கு வேறு ஃபோன் பண்ணிருக்கானு.
போடாத தம்பி, போடாதே.
ஏன்
ஹெல்மெட்டு என்னைக்கு கழட்டி வச்சியோ திரும்ப இப்போ எடுத்து போட்டின்னா, அன்னைக்கு நான் ஒரு வீடியோல பார்த்தேன், பூரா இருந்துச்சு, தேள் இருந்துச்சு.
ஆ ஊரானா தேலா?
ஆ தேளு, குட்டி பாம்பு, பல்லி எல்லாம் இருந்துச்சு.
ஐயோ அம்மா, நீயே தட்டி நீயே தட்டி கொடுடா சாமி.
பொறுப்பு இல்லாத பசங்க அப்படியே கீழாக்கில் வச்சாங்கட்டி எல்லாம் ஒன்று ஒன்றா வருது.
ஏமா இந்த ஹெல்மெட் போய் பூரா பாம்பு பிடிக்கணுமா?
நான் பார்த்தேன் யூடியூப்ல. இப்ப பொய்யாது, நான் பார்த்தேன். நீ கழட்டி செக் பண்ணியா?
அப்படியா?
இரு, நீ வந்து வண்டி எடுத்துட்டு போற, எவ்வளோ டிஸ்டன்ஸ், இவ்வளோ பெரிய பெரிய யானைக்கு உனக்கு உயிர் பாதுகாவலன்னா வர சரி, யானை எல்லாம் ஒயிட் ஹார்ஸ் தான்.
ம் ஏய், இது யானை இல்லாமா ஒயிட் ஹார்ஸு. ஆ
உனக்கு உயிர் காவலன்னா வர்றது யாரு? இந்த ஹெல்மெட்டு தான்.
ஹெல்மெட்டு தான் இல்லைன்னு சொல்ல.
அப்ப இவங்களை எங்க கவனிச்சு எப்படி வைக்கணுமோ அப்படி வைக்கணும்ல.
சரி சரி சரி, நான் வண்டியை துடைக்கிறேன். நீ ஹெல்மெட்டை வந்து ஒரு தட்டி ஒரு தட்டு தட்டி வை.
க்ளீன் பண்ணு. இவ்வளோ அழுக்கா இருக்கு பாரு.
நான் ரைடெல்லாம் போயிட்டு வந்தால் அப்படிதாம்மா அழுக்காகும்.
ரைடு போறது பிரச்சனை இல்லை சாமி.
ஆ
இந்த ஒவ்வொரு பொருளும் நம்ம உயிரை அப்படி காப்பாத்துது. அது நம்ம சுத்தபத்தமா வச்சுக்கிட்டா தானே இன்னொரு அடுத்த டைம் என்ன, இப்பவே க்ளீன் பண்ணி எல்லாம் பொறுப்பா எடுத்து வச்சுக்கோ.
சரி சரி, அடுத்த டைம் நான் சுத்தமாக வச்சுக்கிறேன்.
வண்டியை மட்டும் க்ளீன் பண்ணிக்கிற பளிச்சுன்னு. பேர் வந்து ஒயிட் ஹார்ஸ். இது உள்ளுக்குள்ள போடும்போது எவ்வளவு சிரமம். இங்க பாரு, உள்ளெல்லாம் எப்படி கச கசன்னு ஒரே ஸ்மெல்லா இருக்குது. இன்னைக்கு எல்லாம் இது
ஆமாம் ஆமாம், இல்லை என்ன இல்லை பூஞ்சான் மாதிரி பிடிச்சது இருக்கு பாரு, எல்லாம் கொசு முட்டையாட்டங்குது ஏகப்பட்டது.
பாதுகாப்பு இல்லாம வச்சு அப்புறம் என்ன பண்ணும்?
அப்போனா என்ன, இப்போ நான் கடைக்கு போக வேணாமா? இது நீ க்ளீன் பண்ணிடலாமா?
நீ க்ளீன் பண்ணிடு, வெயில் அடிக்குது இல்ல. ஒரு ரைடர்னு ஆகி போச்சு, ஹெல்மெட் யூஸ் பண்ற.
ஆமாம். ம்
அப்ப நீ இப்ப போயிட்டு வந்து எத்தனை மாசம் ஆச்சு, எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் இப்போ கடைசியாக ரைடு மூணாறு போயிட்டு வந்து ஒரு அஞ்சு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அஞ்சு மாசம் ஆச்சு.
ஆமாம்,
அஞ்சு மாசம் நீ அந்த ஹெல்மெட் போட்டுட்டு எத்தனை நாள் டிராவல் பண்ண?
மழையெல்லாம் பெஞ்சது, ஈரத்தில் எல்லாம்.
மழை பெஞ்சது, ஈரம், வேர்வை எல்லாமே இருக்கும்ல. அப்ப நீ அது போடும் பொழுது என்ன ஆகும்?
ம் ஆமாம், ஒரு மாதிரி காட்டாக தான் இருக்கும்.
இன்ஃபெக்ஷன் ஆயிடும்ல. ரொம்ப முக்கியமான விஷயம் இது கூட. வண்டி கூட பிரச்சனை இல்லை, வெளியில இது பண்றதுதான் நம்ம ஓட்டிட்டு போறோம். ஆனா ஹெல்மெட் வந்து எவ்வளவு பொறுப்பா வச்சுக்கணுமோ அவ்வளவு கேரா வச்சுக்கணும். நீ ஃபர்ஸ்ட் போய் இப்ப இந்த ஹெல்மெட் எப்படி கிளீன் பண்றதுன்ட்டு ஒரு வீடியோவா போடு. உன்ன மாதிரி நிறைய பேர் இந்த ஹெல்மெட்டை கவனிப்பு இல்லாம வைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வா இருக்கும். ஃபர்ஸ்ட் நீ அதை செய்ய, அப்புறமா நீ என்ன பண்ற, கடைக்கு போயிட்டு எங்கெங்க வீடியோ எடுக்கணுமோ எல்லாமே எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை செய்ய ஆரம்பி தம்பி.
ஹெல்மெட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீன் பண்ண போகிறோம். லாஸ்ட் ட்ரிப் மூணார் போயிட்டு வந்து ஒரு நாலஞ்சு மாதம் இருக்கும். அதனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அழுக்காக தாங்க இருக்குது. ஏன்னா சரி நான் பக்கத்தில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நினச்சேன். பட் இருந்தாலும் எங்கள் அம்மா விடலை. சரி நம்ம வந்து இன்றைக்கி ஹெல்மெட்டை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத ஒரு டக்குனு அவேர்னஸ் வீடியோ மாதிரி போட்டுடலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஹெல்மெட்டுக்கு வந்து ஸ்ப்ரே வாங்கி வச்சிருப்பீங்க. அதாவது ஒரு ரைடு போயிட்டு வந்தால் உள்ளே வந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணால் ஃபோம் மாதிரி வரும், கொஞ்ச நேரத்தில் க்ளீன் ஆயிரும். பட் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்ளீனிங் கிடையாது. நம்ம வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆச்சுன்னு இந்த எல்லா பேடிங்ஸையும் ரிமூவ் பண்ணி நம்ம வந்து டிஷ்வாஷரில் போட்டு க்ளீன் பண்ணி அலல் பகுதியில் வச்சு அந்த ஸ்பாஞ்சு டேமேஜ் இல்லாத மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணி திருப்பி ஹெல்மெட் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு ஹெல்த் அண்ட் ஹைஜீனிக் வந்து மெயின்டைன் பண்ணும். இல்லைன்னா இந்த மாதிரி பாலாக்ல போகிற இடத்துல இல்லைன்னா ஸ்வெட்டிங்னால நமக்கு வந்து இச்சஸ், இந்த டார்க் ஸ்கின்னு அதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ஸார் ஹெல்மெட் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஏன்னா அப்கமிங் நம்ம ரைட் போகிறோம்ல, அதனால இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலான்ட்டு ஒரு ஐடியா. இந்த வீடியோவில் எப்படி எப்படி நான் ஹெல்மெட் ரிமூவ் பண்ணுறேன் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல பட்ஜெட் ஹெல்மெட்னா இது வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு ஃபைவ் கே வந்து வருது. லாங் யூஸ், லாங் ரைட் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்மெட் யூஸ் ஆகும். இந்த ஹெல்மெட்டில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா dot certificate, E C certificate, so I S I certificate எல்லாமே வந்து வந்துடும். இது வந்து ஒரு நல்ல பிராண்டு. கிட்டத்தட்ட வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் மறக்காம யூஸ் பண்ணுங்க. இதில் வந்து பேடிங்ஸ் ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்படி ரிமூவ் பண்ணிங்கன்னா தனித்தனியாக தனித்தனியாக இதெல்லாம் கழட்டிக்கலாம். இது வந்து சைட் பேனலு. அதே மாதிரி இந்த பக்கம் பேடிங்ஸ் இருக்கும். எல்லாமே பட்டன் டைப் தான்.
ஸோ இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஹெல்மெட்டில் வந்து டஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கீழே அந்த அளவுக்கு வந்து நம்ம டஸ்ட் இருக்குது. மேலாப்பில் இருந்து பார்க்கும்போது தெரியல, பட் இந்த பேடிங்லாம் ரிமூவ் பண்ணும் போது உள்ளே வந்து சின்ன சின்ன இந்த ஃபங்கஸ், இந்த கொசு முட்டை இதெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து டீப் கிளீனிங் வந்து பண்ணிடலாம். இது வந்து ரெண்டு சைட் பேனல் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். மேலே வந்து ஹெட் ரெஸ்ட்டுக்கு ஒரு பேனல் வந்து இருக்கும், அதே ரிமூவ் பண்ணிக்கலாம். ஹெல்மெட் வந்து மொத்தமாக வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெர்மாக்கோல். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டோ விளாகிங் பண்ணுறதுக்காக மைக் வந்து உள்ளே வச்சிருக்கேன். ஸோ இதே வந்து நம்ம கடைசியாக ஹெல்மெட்லாம் வாஷ் பண்ணிட்டு போடும்போது நம்ம இது ப்ராப்பராக செட் பண்ணிக்கலாம்.
சர்ஃப் எக்ஸல் துணி துவைக்கிற பவுட்ரு.
துணி பவுடரா? சரி, கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
ம் ம் போட்டு ஊற வை.
அப்புறம் தண்ணி ஊற்றணுமா? ஸ்பாஞ்செல்லாம் லைட்டாக ஊற வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக டஸ்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் ஊறினதுக்கு அப்புறமேலு நம்ம வந்து அப்படியே கையில் வந்து போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம், ப்ரஷ் போட்டு. இது ஊறட்டும், நம்ம அதுக்குள்ளே வந்து ஹெல்மெட்டை வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஆ
அது ஊற ஊற மண்டை ஓடு மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம்.
ஆமாம்,
இதுலேயும் நிறைய டஸ்ட்டு.
இது இந்த சந்திலெல்லாம் க்ளீன் பண்ணணுமா? பேசாமல் இப்படி தொட்டு க்ளீன் பண்ணிக்கலாமா?
ஒரு துணியில் தொட்டுட்டு அப்படியே தொடச்சிக்கலாமா?
ஆ, அப்படியே தொடச்சோம்னா இந்த இது ஃபுல்லாக வெறும் ஷெல்லு தான், அதனால் அப்படியே தொடச்சிக்கலாம்.
ஆ அவ்வளோதான். இப்படி இந்த சோப் தண்ணி பட்டுச்சுன்னா வந்துடுது.
அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும்.
நீட்டாக எவ்வளோ அழுக்கு க்ளீனாக இருக்குது, பார்க்கறதுக்கு தெரியல. இது
அது தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நீ சைடில் மட்டும் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த இன்னர் காடியில் வந்து நல்ல டர்ட் வந்து உட்காந்துருக்கும். இங்கே பாருங்க, இந்த இடத்துல நல்லா அழுக்கு தெரியுதா? இதெல்லாம் வந்து அந்த ஈர துணியில் தொடச்சாவே போதும், தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணணும்னு தேவையில்லை. ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட்டோ இல்லை நல்ல லிக்விடோ போட்டுட்டு அது கொஞ்சம் நேரம் சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு அதை க்ளீன் பண்ணுங்கள். ஸோ நல்ல வந்து ரிசல்ட் வந்து தெரியும். நம்ம வெட் கிளாத்லேயே வந்து அப்படியே நம்ம ஸ்வைப் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும்.
கொஞ்சமே நீட்டாக விட்டுருச்சு. இனி நல்லா தண்ணியை போட்டு தொடச்சிடலாம்.
ம் அவ்வளோதான். ஸோ எஸ், இது பாருங்க, நம்ம சும்மா ஜஸ்ட்டு ஸ்டோக் பண்ணது தான் எந்த அளவுக்கு டர்ட் வந்து இதிலிருந்து வெளியே வந்திருக்கு பார்த்தீங்களா? தண்ணி பாருங்கள், எந்த கலரில் இருந்த தண்ணி எப்படி மாறி போச்சுன்னு. ஸோ அந்த அளவுக்கு இதில் வந்து அழுக்கு இருக்குது. ஸோ இன்னுமே வந்து நம்ம இது நல்லா அப்படி கையில் இது பண்ணோம்னா ஃபுல் அழுக்கும் வந்து வெளியே வந்துருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்குன்ட்டு. ஒன் வீக் இல்லைனா ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் ஆச்சுன்னா நீங்கள் யூசேஜை பொறுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ரெகுலராக எங்கே போனாலும் ஹெல்மெட் போட்டு போவேன். ஸோ அதனால் எனக்கு வந்து ஒன் வீக்குக்குள்ளே இவ்வளோ டஸ்ட் வந்து ஃபார்ம் ஆயிருது. எனக்கு அப்படியே வேர்வெல்லாம் வருமா, அதனால் ஃபார்ம் ஆயிருது. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க ரொம்ப போட்டு கழட்டி கழட்டி போட்டு ஸ்பாஞ்சு போயிடும் அப்படின்ட்டு. ஸ்பாஞ்சு போனால் போயிட்டு போகுது, நம்ம வந்து ஸ்பாஞ்சு மாற்றிக்கலாம். எல்லா கடையிலையும் வந்து ஒவ்வொரு ஹெல்மெட்டுக்கும் ஸ்பாஞ்சு வந்து அவைலபிலிட்டி இருக்கும். ஸோ ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் கூட உங்களுக்கு ஸ்பாஞ்சு போயிடுச்சுன்னா கூட மாற்றிக்கலாம். மேக்ஸிமம் போகாது, ஏன்னா இது பிராண்டடு. ஸோ அதனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, ப்ரோ அடிக்கடி கழட்டி இது போட்டிங்கன்னா ஸ்பாஞ்சு லூஸ் ஆயிரும் போயிடும் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் நம்ம ஹெல்த் அண்ட் ஹைஜீனிக்காக இருக்கணும், அதுக்கப்புறமேல் தான் இதெல்லாம். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஹெல்மெட் வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அப்படியே நம்மளோட ட்ரைபாட் மேலே வச்சுட்டேன், வெயிலில் லைட்டாக காயட்டும் அப்படின்ட்டு. ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் வந்து ஹெல்மெட் வந்து காஞ்சிரும். பேடிங் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து அந்த ப்ரஷ் போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். டஸ்ட்டெல்லாம் வந்து கண்டிப்பாக ஸ்வெட்டெல்லாம் உள்ளே போய் அப்படியே ஸ்டோர் ஆகிருக்கும். ரொம்ப நாள்ன்றதுனால நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம்.
தண்ணி எப்படி மாறிடுச்சு பாரு கலர்.
ம் எவ்வளோ அழுக்கு ஆயிடுச்சு பாரு.
இப்போ வந்து நல்லா அழுக்கு தண்ணியில் போயிடுச்சு. இப்போ நல்ல தண்ணியில் போட்டு லாஸ்ட்டாக ஒரு வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணிக்கு வந்து கலர் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அல்ல அவ்வளோ டஸ்ட்டு வந்து வெளியே இருந்தது, எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறமேட்டு இதை ட்ரை பண்ணி காய வச்சிடலாம் கைஸ். அப்படியே கேட்டில் மாட்டி விட்டாச்சு, அப்படியே அது பாட்டு காஞ்சிரும். ஸோ அவ்வளோதான் கைஸ். வந்து இந்த தலைக்கு மேலே வர்ற பேடிங்கு இதில் தான் மேக்ஸிமம் வந்து நம்ம தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு போகிறது எல்லாமே வந்து மேக்ஸிமம் ஸ்டோர் ஆகும். பாலாக்லா யூஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கும், அதையும் மேக்ஸிமம் இதே மாதிரி க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக புதுசு மாதிரி அப்படியே இருக்குது. ஸோ ஓகே கேஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காஞ்சிருச்சு, பேடிங் கீடிங் எல்லாமே. இப்போ வந்து நம்ம ஹெல்மெட்டில் வந்து இன்ஸ்டால் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா டாப் பேடிங் ஒன்று வரும், இதுக்கு மேலே இங்கே ஒரு கிளிக்கு. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்மெட்டு பேட்ஸ் எல்லாமே போட்டு இன்ஸ்டால் பண்ணியாச்சு. அதே மாதிரி மைக்கும் உள்ளே வச்சு பண்ணியாச்சு. இது ரொம்ப ஈஸியாக, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அந்தந்த கிளிப்பு அந்தந்த பட்டனுக்கு தகுந்த மாதிரி இடத்துல வச்சு பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுது. வந்து அடுத்த ட்ரிப்பு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஹெல்மெட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா கம்ஃபர்ட்லாம் போட்டு துவைச்சதுனால நல்லா பல பல பலன்னு சூப்பராக வாசனையாக இருக்குது. ஸோ இப்போ வந்து ஹெல்மெட் வியர் பண்ணிடலாம். அவ்வளோதான் கைஸ், வேறு லெவலில் சாஃப்டாக இருக்குது. இந்த ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ நாள் வாஷ் பண்ணாலும் ஸ்பாஞ்சு வந்து லைட்டாக லூஸ் ஆகும். ஸ்பாஞ்சு வந்து ரொம்ப போயிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் இடையில மாற்றிக்கலாம். ஸோ ஹெல்மெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்கேஸ் எமர்ஜென்சியாக வந்து க்ளீன் பண்ணணும், ரொம்ப வந்து இதாக இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்ப்ரே வந்து விற்பாங்க கடையில்.
கட்
அது வந்து வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் ஸ்ப்ரே மாதிரி இருக்கும். ஃபோம் மாதிரி அடிச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அந்த ஃபோம் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப லாங் ரைடு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி போட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்க முடியாது, அங்கேயும் இது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ரைடு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேல நீங்கள் வந்து ரைடிங் கேஸ்லாம் வாஷ் பண்ணுவீங்களா, அப்போ வந்து ஹெல்மெட்டை வந்து கட்டாயமாக வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நானும் எங்கள் மம்மி வந்து ஒரு சின்ன கண்டென்ட் மாதிரி பண்ணி இந்த வீடியோ வந்து பண்ணோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இனி அப்கமிங் வர ஒவ்வொரு சின்ன சின்ன வீடியோஸ் இந்த மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பண்ணலாம்.
கட்டாயம் ஹெல்மெட் இல்லாம வெளியில போகாதீங்க. ஹெல்மெட் வாங்குறதும் நல்லா காஸ்ட்லியா குவாலிட்டியா பார்த்து வாங்கிக்கோங்க. அப்பப்ப ரைடு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அதை கிளியர் பண்ணி பாதுகாப்பா வச்சுக்கோங்க. கண்டிப்பா கீழே வச்சிருந்து பூரா வந்தது, தேள் வந்தது எல்லாமே உண்மைதாங்க. நானே வீடியோல பார்த்துருக்கிறேன். அதனாலதான் உங்களுக்கு இவ்வளோ விழிப்புணர்வு கொடுக்குறோம். கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, ஹாப்பியா ரைடு போயிட்டு வாங்க. எல்லா திங்ஸும் எடுத்துட்டு போங்க, டென்ஷன் இல்லாம ஹாப்பியா போயிட்டு வாங்க. இப்போ எங்க தம்பி கிளம்ப முடியாது, மழை வருதுங்க.
மழை வருதா?
மழை வந்துருச்சு.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.